தேடுது, போலீஸ் தேடுது, பெற்றோர் தேடுறான், சொந்தக்காரன் தேடுறான், எங்கேயோ தேடி அவன் கிடைக்கல. கடைசியாக ராத்திரி 11 மணிக்கு ஏதோ ஒரு டவுன் பஸ்ஸை பிடிச்சி தொத்திட்டு வந்தான் அவன். என்னடான்னா 2 சினிமா பார்த்துருக்கான். 2 மணிக்கு மேட்னி ஷோ, 6 மணிக்கு ஒரு நைட் ஷோ பார்த்துட்டு 10 மணிக்கு படம் முடிஞ்சோடனே இப்போ எனக்கு பசிக்குதுன்ட்டு போயிட்டு பையன் ஸ்கூல் பேக்கோடு போயிருக்கான். போய் வந்து இந்த பரதேசி படுத்தின பாடு. மறுநாள் அவங்க யாராவது வெளியில நில்லுடான்னு சொல்லுவாங்க, இப்ப சொல்லுவ நீ அப்படின்னு கேட்ப. இதெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல் நடக்குது. இப்படி எந்த பிரச்சனையும் இல்லாம நிம்மதியாக இருக்கிற ஒரு ஆசிரியர் வர்க்கம் இந்த வித்யா மந்திர் பள்ளிக்கூடத்துல தான் இருக்கு. இங்க அதெல்லாம் நடக்காது. உண்டா? அப்படி நடக்குதா? இங்க கஷ்டம் இருக்கா? இருந்தா சொல்லுங்க. நீங்க பணம் சம்பாதிக்கிறது தான் நமது இலக்கு அப்படின்னா நீங்க ஒரு தொழிலதிபரோட போட்டி போட முடியாது. உங்களை மாதிரி பல மடங்கு அவர் சம்பாதிப்பார். மேடையிலே பாருங்க, அண்ணன் நர்சூஸ் காஃபி இருக்கார். எங்க வீட்டுல நான் காலையில முழிச்ச உடனே முழிக்கிறது நரசூஸ் காஃபி மேலேயும் என் மனைவி முகத்திலையும் தான். மனைவி நரசூஸ் காஃபியோட வந்தாதான் சந்தோஷமா முழிப்பேன். இல்லைன்னா எந்திரிச்சிட்டு வாங்க அப்புறம் காஃபி தரேனாலே கோவம் வந்துடுது. Sir, Narasu's is my second wife. ஏதோ டிஸ்கவுண்ட் போட்டு போட்டு போடுங்க. அந்த அளவுக்கு தொழிலதிபர்கள் வந்து பணம் சம்பாதிப்பாங்க, எல்லா தொழிலையும் சம்பாதிப்பாங்க. ஒரு அட்வொகேட் அளவுக்கு நீங்க பணம் சம்பாதிக்க முடியாது. ஒரு டாக்டர் அளவுக்கு சம்பாதிக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா நீங்க சம்பாதிக்க முடியாது. இந்த ஆசிரியர் தொழிலை சம்பாதிக்க முடியாது. அதனால நீங்க நம்ம டாக்டர் ஆகல, இன்ஜினியர் ஆகல, தொழிலதிபர் ஆகல, இப்படிலாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பணம் சம்பாதிப்பது உங்கள் இலக்கு என்றால் இவர்கள் யாருடனும் ஆசிரியர்கள் போட்டியிட முடியாது. ஆனால் சேவை செய்வதில், மனிதர்களை உருவாக்குவதில், இந்த தேசத்தை பிராண்டு பண்றதுதான் உங்க இலக்குன்னா இவங்க யாரும் உங்க கூட போட்டிக்கு வரவே முடியாத அளவிற்கு you are the number 1. ஒரு டீச்சரோட போட்டிக்கு வரவே முடியாது, ஒரு டாக்டரால வர முடியாது, ஒரு தொழிலதிபர்னால வர முடியாது. சர்வீஸ் பண்ணணும்னு நினைச்சு ஒருத்தன் எவரெஸ்ட்ல ஏறுறான். அவன் பேர் சொல்றேன், எனக்கு மறந்து போச்சு, யாதவ்னு வரும் அவன் பேரு. அவன் எவரெஸ்ட்ல ஏறி அச்சீவ் பண்ண உடனே அவனுக்கு அப்ப 20-22 வயசு இருக்கும். அவன்கிட்ட கேட்குறாங்க, இந்த எவரெஸ்ட்ல ஏறணும் ஜெயிக்கணும் இந்த எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அப்ப அவன் சொல்றான், இதை வந்து I dedicate this to my school teacher so and so, ஒரு பேர் சொல்றான். என்ன அவர் சொல்றாரு, இங்கே பாரு, நம்ம கண்ணுக்கு முன்னால் இருக்கு இமயமலை, இந்த பாரு இதுதான் எவரெஸ்ட். உலகத்துல எல்லா நாட்டிலிருந்து வந்து என் மண்ணு, என் தேசம், ஏன் எவரெஸ்ட்ல ஏறாங்கடா, நம்மால ஏற முடியலையே. ஒரு இந்தியனுக்கு இன்னும் எவரெஸ்ட்ல ஏறினான்ற பெருமை இல்லையே. அப்படி எனக்கு ஒரு 6-7 வயசு இருக்கும்போது எங்க கிளாஸ் டீச்சர் சொன்னது எனக்கு எப்பயுமே குத்தும், நினைவுல இருக்கும். அதை நான் ஒரு சவாலை எடுத்துட்டேன். இன்னைக்கு என் டீச்சர் சொன்ன மாதிரி இன்னைக்கு நான் அந்த எவரெஸ்ட்ல ஏறி முடிச்சுட்டு வந்து நிக்கிறேன் அப்படின்னு சொன்னான்.
அடுத்ததுல வருத்தப்பட்டான், இதை பார்ப்பதற்கு எனது ஆசிரியர் இல்லையே அப்படின்னு எனக்கு வருத்தமா இருக்கு. இந்த செய்தியை கேட்கறதுக்கோ பார்க்கறதுக்கோ அவர் இல்லை, ஆனால் அவர் சொன்ன அந்த எண்ணம் என்னிடம் இருக்கு அப்படின்னு சொன்னான். இதுதானே இன்ஸ்பிரேஷன். அப்துல் கலாம் என்ன சொல்றாரு? ஸ்கூல்ல நான் 5th படிக்கிறப்போ ராமேஸ்வரத்துல வானத்துல விமானம் போகும். அப்போ மற்ற மாணவர்கள்லாம் பாடத்தில் இருப்பாங்க. பட் எங்க என்னுடைய ஆசிரியர் இங்கே வாடா அப்துல் கலாம்னு கூப்பிடுவாரு. கூப்பிட்டு போய் அந்த விமானத்தை பாரு அப்படிம்பாரு. சில சமயம் அவருமே வெளியில வந்துடுவார். இந்த மாதிரி விமானத்தை நீ பறக்கணும்டா ஒரு நாள், இந்த மாதிரி ஏர்கிராஃப்டை நீயே தயார் பண்ணணும், நீயே அதில் பறக்கிறவனா இருக்கணும், ரொம்ப பெரிய லெவலுக்கு நீ உயரணும் அப்படின்னு அவர் சொன்னார். சொன்னவர் செத்து போய் எத்தனையோ வருஷம் ஆச்சு. ஆனால் நான் அந்த விமானத்தை பார்க்கும் போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு நிறுவனத்தில் வேலை செய்ய நினைச்சேன். அதில் தான் நான் இந்தியன் அந்த டிஃபென்ஸ் ரிசர்ச் சென்டரில் DRDOல வேலை செஞ்சேன். இந்தியாவினுடைய அணு விஞ்ஞானி என்ற பெயர் வாங்கினேன். அத்துணை சாதனைகளையும் நான் அந்த ஆசிரியருக்கு அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார் Abdul Kalam. This is how the society could be inspired. என்னைக்குமே யாரையுமே மோட்டிவேட் பண்ண முடியாது. நான் உங்களை மோட்டிவேட் பண்றேன்னு சொன்னா சைக்காலஜிக்கலி அது முடியாதுன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. யாரும் யாரையும் மோட்டிவேட் பண்ண முடியாது. அப்புறம் என்ன பண்ண முடியும்? You can inspire them to be motivated. அவங்க மோட்டிவேட் ஆகிறதுக்கு நீங்க இன்ஸ்பயர் பண்ணலாமே தவிர நீங்க அவங்களை வந்து அச்சீவ்மெண்ட் மோட்டிவேஷன் கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுத்துலாம் மோட்டிவேட் ஆக மாட்டாங்க. இப்படிப்பட்ட சாதனையாளர்களை உருவாக்குறது தானே. அவர் எவ்வளவு பெரிய அட்வொகேட்டா இருக்கட்டும், சுப்ரீம் கோர்ட் லாயரா இருக்கட்டும், அவர் ஒரு ஆசிரியர்கிட்ட மாணவனா படிச்சு தான் வர முடியும். எவ்வளவு பெரிய டாக்டரா இருக்கட்டும், அவர் இன்னொரு மெடிக்கல் காலேஜில் படிச்சு பல ஆசிரியர்கள்ட்ட படிச்சு பாடம் படிச்சு தானே அவர் டாக்டர் ஆக முடியும். எங்க அப்பா டாக்டருங்க, நானும் டாக்டர்னு போய் சேர்ல உட்கார முடியுமா? முடியாதுல்ல. எங்க அப்பா முதலமைச்சருங்க, நானும் முதலமைச்சர் போய் உட்காரலாம். அது தலையெழுத்து, ஒன்றும் பண்ண முடியாது. பட் எங்க அப்பா டாக்டர், நானும் டாக்டர்னு போய் உட்கார முடியாது. உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது, கவலைப்படாதீங்க. அதே மாதிரி எங்க அப்பா வக்கீல், நானும் வக்கீல்னு சொல்ல முடியாது. ஒரு ஆசிரியர்கிட்ட படிச்சுட்டு போனாதான் அவர் வக்கீலாக முடியும். அதனாலதான் நம்ம நாட்டில் இவ்வளவு பெரிய ரெக்கார்டு கொடுத்துருக்குறாங்க ஆசிரியர்களுக்கான ரெக்கார்டு. வேற எந்த தேசத்திலையும் இவ்வளவு மரியாதை ஆசிரியர் கிடையாது. ஜெயராமன் ஒருத்தர் ஹார்வர்டில் ஒர்க் பண்றார். எனது நெருங்கிய நண்பர். நண்பர்னு சொல்றதை விட வாடா போடா பேசுற, வாடான்னு கூப்பிடுற மாதிரியான நட்புன்னு வச்சுங்களேன். என்னடா பண்ற சாஸ்திரால, ஒரு தடவை வா, ஒரு செமஸ்டர் ஹார்வர்டில் வந்து ஒர்க் பண்ணு, இல்லை யூஎஸ்லேயே விஸ்கான்சின்ல எனக்கு நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, அங்கே பண்ணுறேன், அங்கே நிறைய ஒரு ப்ராஜெக்டே இந்தியாவுக்கு வர்றாங்க ஸ்டூடெண்ட்ஸ் விஸ்கான்சின்லேருந்து, why don't you come and work here for a change அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், வரவே முடியாது. அமெரிக்காவில் ஒரு பழக்கம் இருக்குது, வாத்தியார்களே பேர் சொல்லி தான் கூப்பிடுவான். அது முழு பேர் சொல்ல மாட்டான், அந்த முதல் இனிஷியலை மட்டும் சொல்லுவான். உன் பேர் ஜெயராமன்டா, மிஸ்டர் ஜேன்னு தான் கூப்பிடுவான் ப்ரொஃபஸரை. அவன் 20 வயசு இருக்கும், இவருக்கு 45-50 வயசு இருக்கும். மிஸ்டர் ஜே அப்படிமா. இங்கே அப்படியாவது கூப்பிடுவோமா? மிஸ்டர் ஜே அப்படின்னு யாரும் கூப்பிடுவோம். நான் சொன்னேன், உன் பேராவது ஜெயராமே மிஸ்டர் ஜேமா, என் பேர் சீனிவாசன் மிஸ்டர் சீமா.
நான் இங்கேருந்து தமிழ்நாட்டிலிருந்து அங்கே ஹார்வர்டுக்கு வந்து அமெரிக்காவுக்கு வந்து மிஸ்டர் சீனு கேட்கறதுக்கு நான் வரணும். East or west, my Tamil Nadu is best. இங்கே தான் வாத்தியாரை மதிக்கிறான். நான் போய் சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் போய் காரை பார்க் பண்ணி கீழே இறங்குறேன். ஒரு ஸ்டூடெண்ட் வர்றான், சார் என்னை ப்ளஸ் பண்ணுங்க சார். சார் உங்களால் தான் சார் நான் பிளேஸ் ஆகிட்டேன் sir. 5 lakh offer sir, 6 yearly offer sir. டேய் நீ என் ஸ்டூடெண்ட்டே இல்லையாடா. ஆமாம் சார், அதனால தான் சார் பிளேஸ் ஆகிட்டேன். அவன் என்கிட்ட படிக்கல, அவன் அப்படி பார்க்கல. சாஸ்திரால ஒரு பேராசிரியர், அவனுக்கு ஆர்டர் வந்த உடனே அவன் பார்க்குற முதல் ஆளாக நான் இருக்கிறேன். உடனே யார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு தோணுதில்லை. இவர்கிட்ட நேரடியாக பாடம் படிச்சோமான்றது அவனுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு ஆசிரியர்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கணும், ஆர்டர் கையில் வச்சுருக்கான். இப்போ தான் சார் ஃபஸ்ட்டு வாங்கணும்னு உங்களை பார்க்குறேன் சார், ப்ளஸ் பண்ணுங்க சார். இப்படி டீச்சர்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணுறது இங்கே இருக்கு. இதே ஹார்வர்டில் ஒரு பெரிய ஸ்டடி பண்ணாங்க. இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உலகத்தில் எந்த யூனிவர்சிட்டி போனாலும் நல்லா ஷைன் பண்ணுறாங்க. அது ஹார்வர்ட்லேயோ எம்ஐடிலேயோ விஸ்கான்சினோ யூஎஸ்னுடைய யூனிவர்சிட்டிஸ்லாம் கோல்டு மெடலிஸ்ட்லாம் இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருக்கான். இதை பற்றி ஒரு ஸ்டடி இருக்கு, ரிசர்ச். அந்த ஸ்டடியோடைய ஃபைண்டிங்ஸ் என்ன? ரெஸ்பெக்ட் பண்றான், அதனால டீச்சருக்கும் ஸ்டூடெண்ட்டுக்கும் உள்ள இடைவெளி ரொம்ப குறையுது. He extracts more from the teacher. அந்த ரெஸ்பெக்ட் பண்ணப்படுறதுனாலேயே அந்த டீச்சருமே he is kind enough to give everything to the student. எல்லாத்தையும் கொடுக்க தயாரா இருக்கார். நீங்க வெஸ்டர்ன் சொசைட்டிஸ்லாம் நீங்க ஒரு பேராசிரியர்கிட்டயோ சயின்டிஸ்டோ போய் பேசினா அவர் மனசுல நினைக்கிறதுலாம் நீங்க அவர் பேச மாட்டார். ஒரு விஷயத்தை கலந்து பேச மாட்டார், ரிஜிட்டா இருப்பார். அவர் அதை ஒரு ரிசர்ச் பேப்பரா பப்ளிஷ் பண்ணிட்டு அதை ஒரு புத்தகமா வெளியிட்டதுக்கு அப்புறம் தான் அதை பத்தி உங்களோட பேசுவார். ஏன்னா நீங்க போய் பேசுறப்ப அவர் நிறைய பேசிட்டே இருந்தா வச்சுக்கோங்க, அவர் புக்கு போடணும்னு நம்மால் புத்தகம் போட்டுருவோம் அதையே. அப்ப அவர் சொல்றாரு, இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த எத்திக்ஸ் இருக்கு. இதுவரைக்கும் நான் பார்த்த மாணவர்கள்ல கலந்துரையாடும் போது என்ன வேணாலும் பேசலாம், இதை அவங்க வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட மாட்டாங்கன்றவங்க இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அப்படின்னு ஒரு வெளிநாட்டு பேராசிரியர் என்னிடம் சொன்னார். அப்போ இதான் கேட்கும்போது எவ்வளோ பெருமையா இருக்கு பாருங்க. நம்ம நம்ம மாணவர்களை இங்கே பார்த்துட்டு சலிச்சுக்கிறோம், கோவப்படுறோம், ஐயோ எனக்குன்னு வந்து வாச்சிட்டு பேசாது. இது எப்படித்தான் பெத்து வளர்த்தாங்க. காலையில் 8 மணிக்கு அந்த நாய் பிடிக்கிற வண்டியில் தூக்கி போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இதை போட்டு நம்ம மேய்க்க வேண்டியிருக்கு. அவ்வளோ கஷ்டப்படுறோம். ஆனால் இந்த கஷ்டத்துக்கான வெகுமதி எப்போ தெரியுமா கிடைக்கும்? மிஸ், நான் இப்போ அட்லாண்டால இருக்கேன் மிஸ், உங்ககிட்ட படிச்சதுனால மிஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றான் பாருங்க. மிஸ் நான் இன்னைக்கு பெரிய பொசிஷன்ல இருக்கேன் மிஸ், சார் நான் இந்த இடத்துல இருக்கேன் சார், நம்ம ஸ்கூல்ல படிச்சதுனால சார் எனக்கு இந்த லாரல்ஸ் கிடைச்சது சொல்றான் பாருங்க. அன்னைக்கு இந்த மேனேஜ்மெண்ட்ல எத்தனை லட்சம் சம்பளம் கொடுத்தா கூட கிடைக்காத ஒரு மகிழ்ச்சி ஒரு மாணவன் வந்து உங்ககிட்ட சொல்றப்ப கிடைக்கும்.
உண்டா இல்லையா? அதை அனுபவிச்சிருக்கீங்களா? அனுபவிச்சிருக்கீங்களா? அதெல்லாம் நான்லாம் நிறைய அனுபவிச்சிருக்கேன். டீச்சர்ஸ்னால நிறைய அனுபவிச்சிருக்கேன். அப்படி ஒரு உணர்வு கிடைக்கும். இதை நாம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பாடம், படிப்பு, சிலபஸ் இதை விட்டுட்டு நம்ம ஒரு புதுசாகவும் போக முடியாது. ஆனால் அதே சமயம் நீங்கள் சொன்ன தலைவனை உருவாக்குறேன், சமுதாயத்தை உருவாக்குறேன், இந்தியாவை பிராண்ட் பண்ணுறேன்ற கோல்ஸ்ல இருந்தும் அதை விட்டு விலகி போக முடியாது. எப்பயும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, வேல்யூஸ்ங்கிறது பீப்புள் ப்ளஸ் வேல்யூஸ் தான் கண்ட்ரி. தேசம்ன்றது என்ன, நாடுன்றது என்ன? பீப்புள் ப்ளஸ் வேல்யூஸ், மக்களும் மதிப்பீடுகளும் சேர்ந்தது தான் ஒரு தேசியம். நான் அரசியலுக்காக சொல்ல, அதனால தான் bjpயில் கூட one nation one people one கல்ச்சர்னு சொல்லுவோம். இது அரசியலை தாண்டி இது கல்ச்சராக பாருங்க. அப்போ பீப்புள் ப்ளஸ் வேல்யூஸ் ஒரு தேசம் அங்கே தான் உருவாகும். அந்த வேல்யூஸ் அவனுக்கு எப்படி சொல்ல முடியும்? Values could be caught, not taught. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். விழுமியங்கள் பார்த்து பார்த்து வருவதானே தவிர, நீங்க பாடம் சொல்லி கொடுத்தெல்லாம் வேல்யூ எஜுகேஷன் கிளாஸ் நடத்தி அவனுக்கு வேல்யூஸ் இன்கல்கேட் பண்ண முடியாது. Values could be caught, not taught. வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? நீங்க அந்த எல்கேஜி படிக்கிறப்ப, ஃபர்ஸ்ட் அந்த ஏர்லி பிரைமரி ஸ்கூல் படிக்கிறப்ப அவங்க டீச்சர் தான் தெய்வமே அந்த குழந்தைகளுக்கு. என் குழந்தை எல்கேஜி யூகேஜிலாம் படிக்கிறப்போ அது ஏதோ ஒரு மிஸ் பேர் சொல்ல, அந்த பேர் மறந்துட்டேன்னா, மறந்துடுறதா நல்லது. ஐயோ அந்த நான் என் ஒய்ஃப் இன்ஜினியர், பிஇ சிவில், நான் பெரிய பிஹெச்டி, எங்கள் ஈகோலாம் உடஞ்சிரும் என் உங்கள் குழந்தை முன்னால். ஏன்னா மிஸ் இப்படி தான் சொல்லியிருக்காங்க. இல்லை ஒரு இது அப்போ மிஸ் சொன்னது தப்புங்கிறீங்களா? மிஸ்ஸு சொல்லியிருக்காங்க, இதுதான் கரெக்ட். அப்படி மிஸ் தான் ஹீரோ ஹீரோயினே. திடீர்னு வருவா கிளாஸுக்கு வந்து, ஐயோப்பா அன்னைக்கு எங்கள் மிஸ்ஸு ஏதோ ஒரு சேரீ சொல்லுவா, இந்த மாதிரி பிங்க் கலரில் ஒரு சேரீ கட்டி எவ்வளோ அழகாக இருந்தாங்க தெரியுமா அப்படின்பா. நம்ம ஆமான்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் கிச்சன்ல இருந்து காது நீண்டுக்கு வந்துகிட்டே இருக்கும் ஹாலுக்கு. ஆமான்னாலும் பிரச்சனை, என்ன ஆமான்னு சத்தம் வருது, இல்லைன்னா மக கோச்சுக்குவா. எல்லாமே மிஸ் தான். அப்போ நாம ஒரு இடத்துல தவறு செய்தால் குழந்தைங்க எப்படி இருப்பாங்கன்னு பாருங்க. மலையாளத்துல ஒரு வாசகம் இருக்கு, குருவின் அட்சரம் ஒன்னு பிழைக்கின் 55 சிஷ்யன் பிழைக்கும். நாடுன்றத நடுன்னு எழுதி போட்டீங்கன்னு வச்சுங்க, ஒரு துணை எழுத்து இல்லாம. நீங்க ஒரு தவறு பண்ணீங்க டீச்சர் போர்டில், 55 ஸ்டூடெண்ட்டு நாடுன்றத நடுன்னு எழுதும். குருவின் அக்ஷரம் ஒன்று பிழைக்கின் 50, மலையாளம் தெரியாதுமா? தெரியாது. அப்ப நான் சொல்றதா மலையாளம். 55 சிஷ்யன் பிழைக்கும்.
அப்படி ஒரு தடவை நாம ரெண்டு கண்ணில் தான் இந்த உலகத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்த உலகம் 2000 கண்ணை வச்சு நம்மளை பார்த்துட்டே இருக்கு. இந்த டீச்சர் என்ன செய்கிறாங்க, இப்போ உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களை பார்த்துட்டே இருப்பான். இந்த டீச்சர் எப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்க அவன் பார்ப்பான், எப்படி தலை சீவிட்டு வர்றாங்க பார்ப்பான். அது அடலசன்ட் ஏஜில் இருக்கிற பெண் குழந்தைகள் இருக்குல்ல, ஒரு 12 வயசு 13 வயசுக்கெல்லாம் வந்துச்சுன்னா அந்த குழந்தைகள் உங்களுக்கு கீழே வாட்ச் பண்ணிட்டே இருக்கும். நீங்கள் பேசுகிறது, சிரிக்கிறது, கூட வேலை செய்கிறவங்களோட எப்படி பழகுறீங்க, எந்த அளவு நீங்கள் சண்டை கோழியாக இருக்கீங்க, உங்கள் ரொம்ப டெம்பரமெண்டலாக எப்படி இருப்பீங்க, ரொம்ப நிதானம் பக்குவம் உள்ளவராக இருக்கீங்களா, இல்லை ரொம்ப ஒரு ப்ரொவோகேட்டிவாக இருக்கீங்களா. சில டீச்சர்ஸ் வந்து இந்த பெட்ரோல் லாரி மாதிரி இருப்பாங்க, ஹைலி இன்ஃப்ளேமபிள்னு எழுதியிருப்பான். நீங்கள் எந்த பக்கம் உரசினாலும் பற்றிக்குவாங்க, என் நேரம் சண்டை போட்டே இருப்பாங்க. அப்படி எதுனாலும் உடனே ஒரு ஆவேசம், ஒரு ஆக்ரோஷத்தோடு இருப்பாங்க. இதெல்லாம் அவங்க வாட்ச் பண்ணுவாங்க. ஏன்னா நீ ரெண்டு கண்ணில் தான் நம்ம ஸ்டூடெண்ட் எல்லாம் பார்க்குறோம், அவன் 2000 கண் நம்மளை பார்த்துட்டே இருக்குது. அவங்க யாரும் ட்ரஸ்டீஸு, போர்டு, செக்ரட்டரி, கரஸ்பாண்ட்லாம் பார்க்க மாட்டாங்க. யாரை பார்ப்பான்? நம்ம ஸ்டூடெண்ட்டு நம்மளை தான் பார்ப்போம். அவனுக்கு நாம பேசுறது, நம்ம சொல்றது அவன் காதுல ஏறாது, நம்ம செய்யறது தான் காதுல ஏறும். நீங்க என்ன செய்யறீங்கன்னு தான் பார்ப்பானே தவிர நீங்க என்ன சொல்றீங்கன்னு பார்க்க மாட்டான். புரியுதா? தலையை தொடுங்க, தொடுங்க, தலையை தொடுங்க, நல்லா தொடுங்களேன், தலையை தொடுங்க, காதை தொடுங்க, மூக்கை தொடுங்க, தலையை தொடுங்க, காதை தொடுங்க, மூக்கை தொடுங்க. பல பேருக்கு மூக்கு தலையில இருக்கு. ஏன் தலையில தொட்டீங்க? மூக்கு தொடுங்கன்னு சொல்றப்ப ஏன் தலையை தொட்டீங்க? நான் தொட்டேன் தலையை தொட்டேன். அப்ப நான் என்ன சொல்றேன்றது உங்களுக்கு காதுல ஏறாது, என்ன செய்யறாருன்றதை பார்த்துட்டே இருக்கீங்க. மூக்கு தொடுன்னு சொல்லிட்டு நான் தலையை தொட்டா நீங்களும் தலையை தான் தொடுவீங்க. ஸ்டூடெண்ட் அப்படிதான். இவ்வளோ படிச்சு பிஎட் எம்எட் எல்லாம் படிச்சு பிஜி எல்லாம் படிச்சாலே நமக்கு இவ்வளோ குழப்பம் இருக்கு. மூக்கு தொடுனா மூக்கு இங்கே இருக்குன்னு நினைக்கிறோம். சின்ன வயசுல பாப்பா பாடம் தான், இந்த மாமா வந்திருக்காரு, மூக்கு எங்கே இருக்கு சொல்லு, மூக்கு பாப்பா மூக்கு காமிக்கும், வாய் எங்கே இருக்கு சொல்லு, வாய் காமிக்கும். அப்ப இருந்து படிச்சது 30 வருஷமா. ஆனா மேடையில நின்று முன்னால ஒருத்தர் தப்பா செஞ்ச உடனே நம்மள மூக்கு எங்க இருக்கு, தலையில இருக்கு அப்படின்னு. அவன் பாவம் சின்ன பையன், 10 வயசு 12 வயசு ஆகுது, 15 வயசு ஆகுது. அவன் எப்படி தப்பு பண்ணாம இருப்பான்? அவனுக்கு எவ்வளவு கன்ஃபியூஷன் இருக்கும், அவனுக்கு எவ்வளவு நெகட்டிவ் என்விரான்மெண்ட் இருக்கும். இந்த கேம்பஸை விட்டு வெளியில போனவொடனே அவனுக்கு எடுக்கிற சூழ்நிலை தான் இருக்குது வெளியில. பல கல்லூரி பள்ளிக்கூட வாசல்ல கஞ்சா கிடைக்குதுங்க. நீங்களாம் அதிர்ஷ்டசாலிகள். இங்கே அப்படி ஒரு சூழல் இல்லை சேலத்தில், குறைஞ்சபட்சம் நம்ம பகுதியில இல்லை. சென்னையில், மதுரை மாதிரி வாசல்ல கிடைக்குது கஞ்சா கிடைக்குது. 8th 9th படிக்கிறவன் கஞ்சா எடுத்துட்டு சும்மா பண்ணிட்டு இருக்கான். இப்போ எங்கே போயிட்டு இருக்கு பாருங்க. அவ்வளோ மோசமான சூழல்ல ஒரு நல்ல பள்ளி நடத்துறது, நல்ல பள்ளியின் ஆசிரியர்களாக இருக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. இதை நம்ம அந்த வேல்யூஸ் அவனுக்கு இன்கல்கேட் பண்ணணும். இன்னும் 2 நிமிஷத்தில் முடிச்சிடறேன். வேல்யூஸுக்கும் வேல்யூபிள்ஸுக்கும் என்ன வித்தியாசம்ன்றதை நம்ம மாணவர்களுக்கு புரிய வைக்கணும்.
They must be prepared to respect the values, not valuables. ஒருத்தர்கிட்ட உண்மை இருக்கு, பங்க்சுவாலிட்டி இருக்கு, சின்சியாரிட்டி இருக்கு, அவர் ஒரு வார்த்தை சொன்னால் அந்த வார்த்தையை நிறைவேற்றுறாரு, அவர்கிட்ட கண்ணியம் இருக்கு, பக்குவம் இருக்கு, நிதானம் இருக்கு, இதெல்லாம் வேல்யூஸ். ஒருத்தர்கிட்ட பெரிய கார் இருக்கு, 10 பங்களா வச்சிருக்கிறாரு, வீட்டில் நாயே 10 நாய் வளர்க்குறாரு, 11வதா இவர் இருப்பார். அந்த அம்மா 300-400 பவுன் நகை போட்டிருக்காங்க, பீரோவோ பட்டுச்சேலையா ஒரு வீடே பட்டுச்சேலை வச்சிருக்காங்க. இதெல்லாம் வேல்யூபிள்ஸ். இப்போ நம்ம எதனால் அதிகமாக ஈர்க்கப்படுறோம்? வேல்யூஸ்னாலே வேல்யூபிள்ஸ்னாலே? வேல்யூபிள்ஸ்னால. எப்போ ஒரு சமுதாயம் வேல்யூஸ் அப்ரிஷியேட் பண்ணாம வேல்யூபிள்ஸ் அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிக்குதோ, அதை பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற அடுத்த தலைமுறை வேல்யூபிள்ஸை நோக்கி தான் போவான். They will never be inclined to values. வீட்டில் உட்காந்து ஒரு டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, உங்கள் பையன், உங்கள் பெண் குழந்தை, உங்கள் கணவர், நீங்கள்லாம் ஒரு 4 பேருமே சாப்பிட்டுட்டே பேசும்போது அந்த பொண்ணை பற்றி அந்த வீட்டுக்காரமாக சொல்லுது மகட்ட, அந்த பொண்ணுக்கு சடை எவ்வளோ பெரிய சடை தெரியுமா, இது வரைக்கும் முழங்கால் வரைக்கும் சடை இருக்கு, எப்படினாலும் அழகாக இருப்பான். சின்ன வயசுலேருந்து நான் பார்க்குறேன், எப்போ பாரு ஸ்மார்ட்டாக இருப்பான், எப்பயும் அழகாக இருப்பான். அவள் ஸ்கூலில் படிக்கிறப்பே மிஸ் ஸ்கூல் அவார்டெலாம் வாங்கினான். இப்படியே பேசிட்டே இருக்கீங்க. அந்த 10 வயசு பெண் குழந்தைக்கு உங்கள் மூலமாக கிடைக்கிற மெசேஜ் என்ன சொல்லுங்க? What's message she gets from you? ஓ, நம்மளும் அழகாக இருந்தால் தான் மதிப்பாங்க. அப்போ அழகாக இருக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்ய ஆரம்பிப்பாங்க. ஒரு அரசு ஊழியர் வேலைக்கு வந்துட்டாரு, பக்கத்து வீட்டில் குடியிருக்காரு. அவர் என்னங்க போன வருஷம் தான் வேலைக்கு வந்தார், பாருங்க வீட்டில் கார் வாங்கிட்டாரு, அது நல்லா சம்பாரிச்சிட்டாருங்க, செமத்தியாக சம்பாரிச்சிட்டார் அப்படின்னு சொன்னால் உங்கள் பையன் என்ன நினைப்பான்? நம்மளும் சம்பாரிச்சா தான் மதிப்பாங்க. எல்லாருக்குமே சமுதாயத்தில் அங்கீகாரம், மரியாதை, முக்கியத்துவம் இதை நோக்கி தாங்க ஓடுறோம், இதை நோக்கி தான் ஓடுறோம். நம்ம பல பேர் நினைக்கிற மாதிரி பணத்துக்கு பின்னால் ஓடுறோம்லாம் பல பேர் சொல்கிறாங்களே, தப்பு. ஒவ்வொருத்தருமே நமக்கு மரியாதை வேணும்னு ஓடுறோம், அங்கீகாரம் வேணும்னு ஓடுறோம், முக்கியத்துவம் வேணும்னு ஓடுறோம், நமக்கு புகழ் வேணும்னு ஓடுறோம், அதுக்கு தான் ஓடுறோம். ஆனால் அந்த புகழோ மரியாதையோ அங்கீகாரமோ எதுல இருக்குதுன்றத ஒரு சமுதாயம் தீர்மானிக்குது. நீங்க பார்க்கும்போதெல்லாம் பணம் வச்சிருக்கிறவனையே பாராட்டுறீங்க, அழகா இருக்கிறவனையே பாராட்டுறீங்க, நிறைய கேட்ஜெட்ஸ் வச்சிருக்கிறவனையே பாராட்டுறீங்க, பெரிய பெரிய வீடு வாசல் வச்சிருக்கிறவனையே பாராட்டுறீங்கன்னா சமுதாயம் அதை நோக்கி தான் போகும், தப்பே கிடையாது. நீங்க பார்க்கும் போதெல்லாம் ஒருத்தர் உண்மை பேசுவாருங்கன்னு என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா? நான் இவரை பார்த்துருக்கேங்க, டாக்டர் கிருஷ்ண செட்டியை நான் 15 வருஷமா பார்க்குறேன். இது வரைக்கும் ஒரு மனுஷன் ஒரு பொய் சொல்லி கூட நான் கேட்டது இல்லைங்கன்னு சொல்லி பாருங்க. அவர் டாக்டரா இருந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறத விட 15 வருஷமா அவர் ஒரு பொய் கூட சொன்னதில்லை என்பது அவருடைய வேல்யூ 1000 மடங்கு கூட்டுமா கூட்டாது.
நான் எல்லா இடத்துலையும் பெருமையா சொல்லுவேன், எங்க அப்பா என்ன பெத்த எங்க அப்பா ஒரு பொய் சொல்லி கூட நான் கேட்டதில்லை. 95 வயசு வாழ்ந்து செத்து போயிட்டார், ஒரு பொய் சொன்னதில்லை. நீங்க எப்படி இருக்கீங்களா சார் கேட்க கூடாது, சொன்னதில்லை அவர். இந்த பிச்சைக்காரத்தனம் இதெல்லாம் பெருசா நினைக்கிறேன். எங்க வேல்யூஸ் நான் முக்கியமா நினைக்கிறேன். இந்த தேசம் எப்படி வளரும், எதனால? எல்லாம் ஃப்ராடு. ஆனா எல்லாருமே பெரிய பணக்காரனா இருப்பானா? நாடு உருப்பட்டுருமா? எல்லாருக்கும் வீட்டுல பெண்களுக்கு 100 பவுன் நகை இருக்கு, உங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் உங்களுக்கு 100 பவுன் நகை இருக்கு. ஆனால் ஒரு பவுன் நகையை கூட போட்டுக்கிட்டு ரோட்ல நடக்க முடியாத சூழ்நிலை இருக்கு, சமூக சூழ்நிலை. எப்ப செயின் அப்பான்னு தெரியாது, எப்ப கழுத்தை வெட்டுவான்னு தெரியாது, ஒரு கம்மலுக்கு மூக்குத்தி கொலை கூட பண்ணிட்டு போயிடுவான்னு இருக்கு. நீங்க 100 பவுன் நகை வச்சிருந்தா என்ன செய்ய போறீங்க? என் செல்போன் வச்சிருக்கிற ஒரு ஐபோனு, இந்த போன் 90,000 1 லட்சம்னு பீத்திக்கிறேன். இந்த செல்போனை எடுத்துட்டு நான் ராத்திரி தனியா போனா யார் வேணாலும் வருவான், அடிச்சு பிடிக்கிட்டு போயிடுவான். அதனால போனை வீட்டுல வச்சு நடந்து போனா போனே வாங்காம இருந்திருக்கலாமே. அப்படி ஒரு சமுதாயத்துல வாழ்றதுனால என்ன பயன்? வேல்யூஸ் இல்லாத ஒரு சொசைட்டில வாழ்ந்து என்ன பயன்? வேல்யூஸ் இல்லாத ஒரு சொசைட்டில செல்வத்தை குவித்து வைத்து என்ன பலன்? வேல்யூஸ் இல்லாத ஒரு குடும்பத்துல அவன் ஆயிரக்கணக்கான 10 தலைமுறை கூட சொத்து சேர்த்து வைக்கட்டும், அவன் அப்பன் செத்த அடுத்த நாள் அத்தனையும் காலி ஆயிரும், தெரிஞ்சுக்க. வேல்யூஸ் இல்லாம பணக்காரனா இருக்கிற மாதிரி பெரிய பாவம் எதுவுமே கிடையாது. கல்ச்சர் இல்லாத பணத்தை அடுத்த தலைமுறைக்கு வச்சு என்ன செய்ய போறீங்க? அடுத்த தலைமுறை உன்னை எதுவும் மதிக்காது, ஊதாரித்தனமா செலவு பண்ணும். அண்ணன் தம்பி சண்டை போடுவான், கோர்ட்டுக்கு போவான், கேஸ் போடுவான், இவன் அவனை கவுப்பான், அவன் இவனை கவுப்பான், ரெண்டாவது தலைமுறை போயிடும், போய் சேரும். இப்போ ஃபேமிலி சென்டிமெண்ட்டு, நம்மெல்லாம் அப்பா அம்மா அண்ணன் தம்பி, ஒரே அப்பா எப்படியெல்லாம் வந்தாரு, நம்ம தாத்தா எப்படியெல்லாம் ஒரு நிறுவனத்தை வளர்த்தாரு, இந்த மாதிரி சென்டிமெண்ட் இல்லாமல் என்ன செய்ய போறோம்? இதை உருவாக்குறதுக்கே இது ரொம்ப பெரிய சவால். இதுல ஆசிரியர்களும் பேரண்ட்ஸும் தான் பொறுப்பு. For the moral degeneration of the country, parents and teachers are responsible, not the politicians, not the administrators, not the board members, not the trustees. நீங்களும் நானும் தான் பொறுப்பு. ஏன்னா a nation could be built only by teachers and parents. பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் தான் தேசத்தை உருவாக்குறாங்க. பிரைம் மினிஸ்டர் இல்லை, நரேந்திர மோடி இல்லை. அவர் நாம உருவாக்கி வைக்கிற தேசத்தை நல்ல வழியில் எடுத்துட்டு போகக்கூடிய பிரதமராக இருப்பாரே தவிர, அதை உருவாக்குற இடத்துல ஒரு பிரதமராலேயோ ஒரு முதலமைச்சராலேயோ ஒரு மந்திரினாலேயோ வேலை செய்ய முடியாது. சேலம் மேயர்னால சேலத்தில் இருக்கிற டாஸ்மாக் கடையெல்லாம் மூடலாம். நாளைக்கு இங்கே ஒரு நல்ல கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற டாஸ்மாக் எல்லாம் மூடுன்னு சொல்லலாம். ஆனா சாராயம் குடிக்கணும்ன்ற அந்த எண்ணம் இருக்குல்ல, அதை எப்படி அழிக்க முடியும்? அப்ப எங்க கிடைக்குதுன்னு பார்ப்பான். கேரளாவில் மது விலக்கு கொண்டு வந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னால. அது வரைக்கும் யாரும் யாரையும் கண்டுக்கிறது இல்லை. இந்த மது விலக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ரோட்ல ஒருத்தன் மயங்கி விழுந்தான், தண்ணியை குடிச்சிட்டு சாராயம் குடிச்சிட்டு மயங்கி இருந்தான்னா 10-20 பேர் போவான் அவனை காப்பாத்துறது. அது வரைக்கும் அப்படி யாரும் கண்டுக்கிட்டது இல்லையா. உடனே போய் அவனை காப்பாற்றி, மயங்கி விழுந்துட்டேடா இப்படிலாம் பண்ணக்கூடாது, முகத்தில் தண்ணீரெல்லாம் தெளித்து அவனை தொடச்சி விட்டு அவனை அடுத்த கேள்வி கேட்பாங்களாம், எவிட கிடைச்சு சாராய கடையெல்லாம் மூடியாச்சாடா, உனக்கு மட்டும் எங்கே கிடைச்சிட்டா, எங்கன கிட்டி அப்படின்னு கேட்டான். அவன் நிதானம் இருந்தா சொல்லுவான், இல்லைன்னா ஒரு மணி நேரம் காத்திருந்தாவது அந்த பதிலை தெரிஞ்சு இவன் போய் அங்கே போய் வாங்கி போவான். நம்ம நினைக்கிறோம் உதவி செய்யறதுக்கு ஓடி வந்து அவனை தூக்கி விடுறான், அப்படிலாம் இல்லை, எங்கே கிடைக்கல அவனுக்கு தெரியணும், அதனால செய்யறான். அப்ப அந்த எண்ணத்துக்கு யார் பொறுப்பு? அரசாங்கம் பொறுப்பு எடுத்துக்க முடியுமா? அதற்கு டீச்சர்ஸும் ஸ்டூடெண்ட்ஸும் டீச்சர்ஸும் பேரண்ட்ஸும் சன்னியாசிகளும் தான் பொறுப்பேற்கணும். இவ்வளவு மகான்கள் சுவாமிஜிலாம் இருக்காங்க, எதுக்கு இந்த மாதிரி வேல்யூஸ் எல்லாம் சொல்லாம உட்காந்து பஜனை பாடுறதுக்கும் ஹோமம் பண்றதுக்கும் விபூதி கொடுத்துட்டு போறதுக்குமா சன்னியாசிகள்? அப்படி நம்ம சிஸ்டம் கிடையவே கிடையாது. நாமளுமே போய் சன்னியாசிகள்கிட்ட போய் இந்த மாதிரி வேல்யூஸ் எல்லாம் நீங்க கொண்டு போகணும் வைக்கணும் சுவாமி, அது என்ன சாமி இது கேள்வி கேட்கறதும் கிடையாது. நம்ம போனோன்னே விபூதி கொடுங்க சாமி, விபூதி கொடுங்க சாமின்னு, ஓ அவர் கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு விபூதி கொடுக்குறது வேலை போலன்னு எடுத்து பை பையா வச்சு பூசி விட்டு தலையில அடிச்சுட்டு போயிட்டே இருக்கார். அவர் தான் சாமியார். அவர் வந்தாருன்னா நமக்கு அப்படி நடந்துடும் இப்படி நடந்துடும். அவர் மட்டும் நம்மளை தோல்ல ஓங்கி அடிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், செல்வம் கொட்டுன்றான். எங்கே செல்வம்? அப்ப சன்னியாசிகளுக்கும் நம்ம நாட்டுல நம்ம பாரம்பரியத்துல இதுதான் வேலை. நீங்க வசிஷ்டர் எப்படி ராமனை கவுன்சிலிங் பண்ணாரு, விஸ்வாமித்திரர் எப்படி இருந்தாரு, இதெல்லாம் அந்த ஹிஸ்டரியெல்லாம் படிச்சு பாருங்க. விபூதி கொடுத்துட்டு உட்காந்துருக்கு நம்ம ஹிஸ்டரியில. குரு வித்யாரண்யர் சங்கராச்சாரியார் இருந்தவர், அவர் தான் விஜயநகர சாம்ராஜ்யத்தை உருவாக்குனார். சமர்த்த ராமதாசர் இல்லைன்னா சத்ரபதி சிவாஜி இல்லை, சாணக்கியன் இல்லைன்னா சந்திரகுப்த மௌரியன் இல்லை. இவங்கெல்லாம் யாரோ காட்டுக்கு போய் தவம் பண்ணிட்டு சன்னியாசியா மாத்திரம் இருக்கல, சன்னியாசியாக இருந்தாலும் சமூகத்தில் தங்கள் கடமையை உணர்ந்து அடுத்த தலைமுறையை தயாரித்தவர்கள். அதனால அவங்களுக்கும் பங்கு இருக்கு, வெறும் விபூதி கொடுத்துட்டு போறதுக்கு இல்லை. இப்படி எல்லாரும் இணைத்து நாம் பணியாற்றும் போது